அன்பு, எவ்வளோ நேரத்துக்கு தான் தான் இப்படி நீ அழுதபடியே உட்காந்துருக்க? உன்னை பார்க்கவே எங்களுக்கு கஷ்டமாக இருக்குதா. அம்மா, அந்த பிள்ளைகிட்ட சொல்லி இந்த சாப்பாடை சாப்பிட சொல்லுங்கம்மா. இப்படி உட்காந்துருந்தா நல்லாவா இருக்கு? என்னை என்ன பண்ண சொல்கிற? உன் மகள்கிட்ட நீயே சொல்லு, நான் என்ன பண்ணுறது? ஆ அம்பு பாரு, உன் ஆத்தா அழுகிறத பாரு, எப்படி அழுகிறான்னு. நீ அழுகிறது கொஞ்சம்தான், ஆனால் உங்கள் அம்மா இந்த செய்தியை கேட்டதுலேருந்து அப்போ அழுக ஆரம்பிச்சவ தான். அவள் பாட்டுக்கு கண்ணீர் ஓடிட்டே தான் இருக்கு, என்ன வேலை பார்த்தாலுமே. இங்கே பாரு, அவள் அழுகிறது நல்லாவா இருக்கு? உனக்கே இது நல்லா இருந்தா சரி, பாவமாக தெரியலையா? தயவு செஞ்சு சாப்பிடுத்தா, சொல்கிறத கேளு. நடந்தது நடந்து முடிஞ்சு போச்சு, இனி எதுவும் ஆக போகிறதில்ல. இல்லை அப்பத்தா, முல்லையத்தைக்கு நான் என்ன பாவம் பண்ணேன்? என்னை எப்படி அப்பத்தா முல்லையத்தைக்கு இப்படி சொல்லத்துக்கு மனசு வந்தது? ஆ நீங்களே சொல்லுங்க அப்பத்தா, எப்படி முல்லையத்தைக்கு சொல்ல எப்படிலாம் மனசு வரும்? என்ன பார்த்தா அவங்களுக்கு பாவமாவே இருக்காதா? அவங்களுக்கு நேரத்துக்கு என்ன என்ன பண்ணணுமோ அவ்வளோத்தையும் பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன் அப்பத்தா. ஆனால் முல்லையத்தை ஏன் இப்படி பண்ணுதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. என்னை பார்த்தா பாவமாக தெரியலையா? நான் நல்ல பிள்ளையா தானே இருந்தேன் உங்களுக்கு. ஏன் அப்பத்தா அப்படி நடந்துக்கிடுச்சு? ஏன் என்ன பிடிக்கல அவங்களுக்கு? அப்போ இருந்த குழந்தை இருந்தா மட்டும் தான் என்ன வச்சுப்பாங்களா? இல்லைன்னா இப்படிதான் விரட்டி அனுப்பிடுவாங்களா? சொல்லு அப்பத்தா. எனக்கு என்ன தெரியும், அவ அப்படி பேசுறா, நம்ம என்ன பண்றது? நீயே சொல்லு. அவளே அப்படி பேசும்போது நான் என்னத்த சொல்ல? அதுதான், அதுக்காக தான் உன்னை கையோட நீ வா, அவங்க வீட்டிலலாம் இருக்கவே வேணான்னு சொல்லி உன்னை கையோட கூட்டிகிட்டு வந்த ஒரே காரணத்துக்காக, இதுக்காக மட்டும்தான் நான் கூட்டிகிட்டு வந்தேனே. அவள் அப்படி சொன்னதுக்கப்புறம் அவளே உன்னை வீட்டில் கூட்டிகிட்டு வந்து விட்டா நல்லாவா இருக்கும்? அதுக்காக தான் அவள் எதுக்கு நம்ம பேத்தியை கூட்டிகிட்டு வந்து விடணும், ஏன் நம்மளே கூட்டிகிட்டு போயிடுவோம் தான் உங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு வந்து உன்னை அங்கேருந்து நான் கூட்டிகிட்டு வந்ததுக்கு காரணமே. நான் செஞ்சது சரிங்கிறியா தப்புங்கிறியா சொல்லு. நீ செஞ்சது நான் சரின்னு சொல்லலை தப்புன்னு சொல்லலை அப்பதா. இதுக்கு இடையில கௌதம் தான் பாவம் தெரியுமா? நான் வரேன், கௌதம் போகாத அன்பு போகாத அன்புன்னு அலறான் கையை பிடிச்சிட்டு. ச்சே, அவனுக்கு மனசு எவ்வளோ கஷ்டப்படும் இல்லை அப்பத்தா. சப்போஸ் அவன் வந்தானா நம்ம வீட்லயே வச்சுக்கலாமா அப்பத்தா? சொல்லு அப்பத்தா. பாவம், சத்தியமா அவன் என்னை மிஸ் பண்ணிட்டு இருக்கவே மாட்டான் அப்பத்தா. கௌதம்க்கு என்னன்னா அவ்வளோ ரொம்ப பிடிக்கும். அவங்க அம்மா தான் உங்க ரெண்டு பேரையும் பிரிக்கிறதுல இருக்காளேடி. அப்புறம் அவனுக்கு உன்னை பிடிச்சா என்ன பிடிக்கலன்னா என்ன? அதெல்லாம் மகங்கிட்ட அதையும் இதையும் பா பேசி மாற்றி ஆளை மாற்றி வேற ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணத்தை முடிச்சிருவா. நீ வேணா பாரு, அப்படிதான் பண்ணுவா. இல்லை அப்பதா, முல்லையத்தா கண்டிப்பாக பண்ணும். ஏன்னா அது பண்ணக்கூடிய ஆள் தான், எனக்கு நல்லா தெரியும். அதுக்கு கண்டிப்பாக அந்த வேலையெல்லாம் நல்லா பண்ணும் அப்பத்தா. சும்மாவே என் பையனுக்கு இப்படி அமைஞ்சிருச்சு பொண்ணு, ஒன்றுமே இல்லாத வீட்டில் அமைஞ்சிருச்சு, அப்படி இப்படி. இதே கார் வைக்கிற வீட்டில் பொண்ணு பார்த்துருந்தேன் அப்படின்னா ஏமா இந்நேரம் சொகுசாக காரில் போவேன். அவன் கருத்து போய் இந்த வெயிலெல்லாம் இப்படி திரியிறான் வண்டியிலேயே, அவனுக்கு ஒரு வண்டி கூட அனுப்பில் வாங்கி தர யாரும் இல்லையே, இப்படி போய் பொண்ணு கட்டி இருக்கானேன்னு சொல்லி அது இது இதுன்னு இந்த வரதட்சணை சீர்வரிசையை பற்றியே பேசும் அப்பத்தா. அதுக்கு இது ஒரு நல்ல சான்ஸாக அமைஞ்சு போச்சு வேற ஒரு பணக்கார பெண்ணை கல்யாணம் பண்ணுறதுக்கு. அதான் அப்பத்தா அப்படி பண் பண்ணுது பேசுது. சரி ஏதோ என் நேரம்னு சொல்ல வேண்டியதான். ஏன் அப்பத்தா?
அன்பு நீ விடுத்தா, இதை பற்றி யோசிக்காத. கௌதம்க்கு தான் பொண்டாட்டி வேணும் அப்படின்னு வந்தியா அப்படின்னா அவன் கூட வாழு. அப்படி அவன் வரலையா விட்டு தள்ளு. ஆமாம், உனக்கு உங்கள் அப்பா ஆத்தா ஏன் இருக்கிற காலத்துக்கு வரைக்கும் உன் அப்பத்தா அவங்க கூட துணைக்கு துணையாக இருப்பேன். அப்புறம் எதுக்கு நீ எதுக்கு கவலைப்படுற, என்னத்துக்கு கவலைப்படுற, பார்த்துக்கலாம் விடு.
நீ சொன்னதான் கரெக்ட் அப்பத்தா. கௌதம் அப்படி நான் வேணும்னு தேடி வந்தா வரட்டும், இல்லை அவங்க அம்மா பேச்சை கேட்டு அவங்க அம்மா பார்க்குற பொண்ணை பார்த்து கல்யாணத்தை முடிச்சிட்டா முடிச்சுக்கிட்டா அப்பத்தா, அவங்கவுங்க விருப்பம். என்ன அப்பத்தா?
சரி, அதை தான் நானும் சொல்ல வரேன். இப்போ உங்கள் அம்மா கிட்ட சாப்பாடை வாங்கி பொடு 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 நீ பாட்டுக்கு சாப்பிடு.
எப்படி அப்பத்தா சாப்பிடுவ? கௌதம் சாப்பிட்டானா சாப்பிடலான்னு கூட தெரியல. வரும்போதே அன்பு பசிக்குது, சீக்கிரம் சீக்கிரம் சாப்பாடு போடு. அன்பு ஒன்றுதான் சொல்கிறேன், டக்குன்னு சாப்பாடு போடு. இது என்னது, அதில் உப்பு போடு, அது என்னது, அது அப்படி இருக்கு, வாவ் இது டேஸ்ட்டாக இருக்குடி, ஏதாவது ஒன்று சொல்லுவான் அப்பத்தா. அதெல்லாம் நினைக்க நினைக்க கஷ்டமாக இருக்குது. இந்நேரம் சாப்பாடுக்கு வந்திருப்பான், கண்டிப்பாக வந்திருப்பான். சாப்பிட்றதுக்கு கூப்பிட்டுட்டே கத்துவான் அன்பு அன்பு அன்புன்னு. ஆனால் அன்பு நான் அங்கே இருக்க மாட்டேனே. அவன் கண்டிப்பாக நினச்சி ஃபீல் பண்ணுவான் அப்பத்தா, கண்டிப்பாக நினச்சி என்னை பற்றி ஃபீல் பண்ணுவான். ஆனால் கஷ்டமாக இருக்குல்ல.
அதுக்கு என்னடி பண்ணுறது? நேரம் காலம்னு ஒன்று இருக்குல்ல, இப்படி இப்படி தான் நடக்கணுன்றதா அப்படி இப்படி தான் நடக்கும். நீ சொல்கிறாப்லையும் நான் சொல்கிறாப்லையெல்லாம் ஒன்றும் நடக்காது. என்ன புரிஞ்சுதா? சொல்கிறத கேட்டுட்டு சாப்பிடு முதல்ல.
வேணாம் அப்பத்தா.
நீ மட்டும் இப்போ சாப்பிடலன்னு வையி, உன் அம்மாக்காரி இருக்காளே சாப்பிடாம செத்தே போயிடுவா, அழுது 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 அழுது. நீ சாப்பிட்றியே இப்போ என்னடி சொல்கிற? சாப்பிட்டீன்னா தான் அவள் உசுரோட வாழுவா, இல்லை இப்படி தான் அழுதுட்டே செத்துருவா.
ஏன் அப்பத்தா அப்படி பேசுகிற? மா என்னம்மா அப்பத்தா சொல்கிறது உண்மையா? மா சாப்பாடு வேண்டாம்மா, கொண்டு போய் நீ ஒரு அங்கே மூடி வை, நான் அப்புறமா வந்து சாப்பிட்றேன், கொஞ்சம் ரிலாக்ஸாக அங்கே உட்காந்துட்டு வாரேன்.
அப்போ அவளும் சாப்பிட மாட்டா.
ஆ நீ போய் சாப்பிடுமா, கண்டிப்பாக நான் வந்து சாப்பிடுவேன், சாப்பிடாமலாம் இருக்க மாட்டேன்.
நீ சோறு வேண்டாங்கும்போது எனக்கு மட்டும் எப்படி சோறு இறங்கும் தா? எனக்கெல்லாம் வேண்டாம். நீ சாப்பிட்டா நான் சாப்பிடுவேன், இல்லையா என் பிள்ளையே சாப்பிடல நான் மட்டும் சாப்பிட்டு என்னத்துக்கு அப்படின்னு சொல்லி சாப்பிட மாட்டேன். கேட்டுக்கடி கேட்டுக்க, என்ன சொல்கிறான்னு நல்லா கேட்டுக்க. பேசாமல் இருமா, அவளே கஷ்டத்தில் இருக்கா, அவளை கொஞ்ச நேரம் மட்டும் தனியாக விடு. சத்த நேரம் இங்கே உட்காந்துருந்துட்டு அவள் அப்புறம் வரட்டும்.
ஆமாம் அப்பத்தா, அம்மா சொல்கிற மாதிரி கொஞ்சம் நேரம் என்னை ஃப்ரீயாக விட அப்பத்தா, நான் ஏதாவது யோசிச்சுட்டு இப்படி உட்காந்துட்டு வாரேன் ரிலாக்ஸாக.
சரி, ஆத்தாலும் மகளும் என்னமோ பண்ணுங்க, நான் எதுக்கு சும்மா இங்கே உட்காந்துக்கிட்டு, நீங்கள் ஏதோ பண்ணுங்க, நான் அப்படியே போகிறேன்.
கோச்சுக்காத அப்பத்தா, ப்ளீஸ் அப்பத்தா.
ஷப்பா, வெளியில வெயில் என்ன கொளுத்து கொளுத்துது. எம்மா போயிட்டு தலை காட்ட முடியுதா? வெயில்ல போய் சேர்ந்துருவோம் போல பொட்டுன்னு போடுற போட்டில். என்ன இவன் ஒன்றும் அழுதுட்டு உக்காந்துருக்கு? பொண்டாட்டியை நினச்சோ அப்படிதான் போல. ஐயோ, அவ போயிட்டா போகிறது. இவன் அவன் வேலையை பார்ப்பானா திரும்பி உட்காந்து ஒன்றும் அழுதுட்டு இருக்கான். என்ன செய்யறது? டேய் கௌதம், எப்படி அழுதுவர்? டேய் கௌதம், உன்னையதாண்டா. இப்போ எதுக்கு அங்கிட்டு திரும்பிட்டு அழுதுகிட்டு இருக்க? நீ கூப்பிடுறல்ல, கூப்பிடுறது காதுல விழுகாதா? ஏய் கௌதம்,
விழுகுது விழுகுது. என் வாழ்க்கையை நாசமாக்கிட்டல்ல, ரொம்ப சந்தோஷம் தானே இப்போ உனக்கு? ஆமா, ஜோசி பார்க்க போனியே, என்னாச்சு பாத்தியா?
அதை சொல்லத்துக்கு தான் கௌதம் கௌதம் கூப்பிடுறேன். என்னமோ என்ன நடந்துச்சு? கப்பலா கவுந்து போச்சு, இப்படி உட்காந்து ஒப்பாரி வச்சுட்டு இருக்கா? சொல்றத கேளுடா.
சொல்லு. கப்பல் கவுந்திருந்தா கூட பரவாயில்லையே, என் வாழ்க்கையே தலைகீழா கிடக்கே. சொல்லு, என்ன சொன்னாப்ல?
நான் நினச்சது நினச்சது தான். நான் என்ன நினச்சனோ அதே படி தான் அவரும் சொல்கிறாரு. உங்க உங்க பாருமா, அந்த பொண்ணுக்கு இருக்காது குழந்த, நீ அழகா உன் பையனுக்கு இன்னொரு பொண்ணை கட்டினாதான் சரிப்பட்டு வரும். அதை பண்ணுமா போய் முதல்ல, எதுக்கு கிடந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்க, அப்படி பண்ணு அப்படின்னு சொல்லி ஒரே பேச்சில் நிறுத்திட்டாரு கௌதம். அதுதான் நான் நினச்சபடியே ஜோசியக்காரர் சொல்லிட்டாரு. அதை சொல்லுவோம்னு உன்னைய கூப்பிட்டுட்டு கூப்பிட்டுட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு எங்கிட்டோ யோசனையில் உட்காந்துருக்க. ஏன்டா டே? சொன்னேன் இல்லடா, கரெக்டாக அதேபடி நடந்திருக்கு பாரு. ஆமாம், பேசாமல் போய் வேலையை பாடுறா. அதுக்கப்புறம் உனக்கு நல்ல பொண்ணாக பார்க்குறது அம்மா அந்த பார்த்து அந்த வேலையை நான் பார்த்துக்கிறேன், சரியா? நீ படிக்க ஆஃபீஸு போ வா, அதை மட்டும் பாரு. என்ன அவள் போனது போனதாகவே இருக்கட்டும். இனி அவள் மனசுக்கு நினச்சி கூட பார்க்காத அவளை, அத்தோடு மறந்துடு. என்ன புரிஞ்சுதா?
நிறுத்துமா முதல்ல, வாய மூடுறியா கொஞ்சம்?
ஏ முல்ல வா. என்னதான் இருந்தாலும் சண்டைக்காரிதான். என்னமோ இப்படி நடக்கும்போது கூத்தெல்லாம் கேட்டுட்டு வராமையா இருக்க முடியுது? அதான் அப்படியே வந்தேன். ம் சொல்லு, அடுத்த வீட்டில் ஏதாவது நடந்தாதான் உனக்கு சந்தோஷமா இருக்கே இருக்குமே. இப்போ ரொம்ப சந்தோஷம் தானே? விஷயம்லாம் கேள்விப்படாமையா வர்ற? கேள்விப்பட்டுட்டு தாம்டி வாரேன். என்ன சொல்லு? என்ன முத்தமா பேத்திய அடிச்சு துரத்தி விட்டுட்டியாம்ல? அவ அவங்க அத்தா வீட்டுல எல்லாம் போய் இருக்காம்ல, என்ன விஷயம்? ஏலே என்னடா அழுதுகிட்டு இருக்கிறவன்? சின்ன பிள்ளைத்தனமா? ஏண்டா எதுக்கு அழுகுற?
உனக்கு சந்தோஷம் தானே அப்பத்தா?
இப்போ உனக்கு என் பொண்டாட்டியை வீட்டை விட்டு துரத்துனது உனக்கு ரொம்ப சந்தோஷம் தானே? இனி உனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதே. அதானே உனக்கு பிரச்சனையா இருந்துச்சு. இப்போ சந்தோஷமா இருப்பீல்ல அப்பத்தா? அன்பு அவங்க அப்பா வீட்டுக்கு போயிட்டா நீ தான் சந்தோஷமா இருப்பியே. உனக்கு அதுதானே வேண்டி இருந்துச்சு.
என்னடா சொல்கிற? நான் என்னமோ அவளை துரத்துற மா துரத்துன மாதிரி இல்லை சொல்கிற. உன் அம்மாக்காரி பேசி அவ போனதுக்கு நான் என்னடா செய்வேன்?
நீ எப்போ அன்பு திட்டினியோ வச்சியோ அவளுக்கு குழந்தை இல்லைன்னு, அதை எங்கள் அம்மா உன்கிட்ட சண்டை போட்டு வந்துச்சு பார்த்தியா? அப்போவே நீ நல்லா போட்டு விட்ட, அவனுக்கு இரண்டாவது கல்யாணத்தை பண்ணு, அதை போய் இதை பண்ணு இதை பண்ணு அதை பண்ணுன்னு. அதனால தான் எங்கள் அம்மா அந்த ஏற்பாடே பண்ணியிருக்கு. என்ன நினச்சிட்டு இருக்க அப்பத்தா? இதெல்லாம் உன்னை சொல்ல சொன்னுச்சா? அதனால தான் அப்பத்தா என் பொண்டாட்டி இப்போ வீட்டை விட்டு போனதுக்கு காரணம். எங்கள் அம்மா கிட்ட அதை இதையும் சொல்லி ஏற்றி விட்டு எங்கள் அம்மா ஜோசியை பார்க்க வச்சு இவ்வளோ வேலை பார்த்துருக்க நீ. ஏன் அப்பத்தா உனக்கு இந்த ஆகாத வேலை? உங்களுக்கு நான் உனக்கு நான் என்ன பாவம் பண்ண அப்படி சொல்லு அப்பத்தா, சொல்லு சொல்லு அப்பத்தா சொல்லு.
கூறுகட்ட குப்பா, நான் உன் உன் பொண்டாட்டி அனுப்பிச்சதுக்கு நான் கரணமா? இல்ல அவ போனதுக்கு நான் என்னடா பண்ணுவேன்? உன் ஆத்தா கரெக்டு நான் சொன்னேனா? எங்க கேளு, அவகிட்ட கேளு, நான் சொன்னேன் நானே. ஏண்டி முல்ல, நானா சொன்னேன் உன்கிட்ட? உன் மாமன் சொல்றத பாருடி. உன் எங்கனையெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எல்லாத்துக்கும் எப்படி தெரியுதான்?
நீ ஏன்டா தேவையில்லாம இந்த கிளவி எழுத்து பேசுற? அதுக்கு இதுக்கு காரணம் இல்லைடா. என் மனசுலயா தோணுச்சு, நானா போய் பார்த்தேன். ஏத்தே போய் பார்த்ததுக்கு ஜாதகக்காரன் இவளுக்கெல்லாம் குழந்தை இருக்காது, உன் மகனுக்கு வேற பொண்ணை பார்த்து பண்ணி வையின்னு சொல்லிட்டாப்ல. ஆமாம், இது இவளுக்குன்னு சொல்லலை, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா கல்யாணத்து வாழ்க்கையில் வாழ்ந்தா இருக்காதுன்னு சொல்லிவிட்டாங்க. ஆமாம், அவ்வளோதான். அப்புறம் என்ன, எப்பவும் பார்க்குற ஜோசியர் தானே, அவர் சொன்னாதான் நச்சுன்னு சொன்னாப்புல நடக்குமேடி. அப்புறம் என்ன, உன் மகனுக்கு வேற பாரு. அதை இவள் இவெல்லாம் என்ன தடி, அவ வாயும் உன் முகர கட்டையும் அவளை பார்த்தாலே கடுப்பா இருக்கும் எனக்கு அப்படியே சும்மா.
அதுக்கு தான் இவங்கிட்ட சொல்றதுக்கு ரொம்ப பேசுறியா?
என் வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டு பேச்சா பேசுறீங்க பேச்சு. என் மனசு படுற பாடு எனக்கு மட்டும்தான் தெரியும். உங்க எல்லாருக்கும் என்ன தெரியும் சொல்லுங்க? என் பெண்ணையும் பொண்டாட்டியும் பிரிச்சது இல்லாம எவ்வளோ பேச்சு பேசுறீங்க, நடிக்கிறீங்க நல்லவங்க மாதிரி. மா அப்பா வரட்டும், அப்பா வந்ததும் அப்புறம் இருக்குமா உனக்கு? அப்பா எப்படா வருவாருன்னு தான் நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஏ வரட்டும்டா, உங்கள் அப்பாட்ட நான் எல்லாத்தையும் எடுத்து சொன்னா எல்லாம் புரிஞ்சுக்குவாரு, கேட்டுக்குவாரு. வரட்டும் உங்கள் அப்பாவே.
மா சாதாரணமாக இருக்குல்ல உனக்கு? என் மனசு படுற பாடு எனக்கு தான் தெரியும். அந்த பிள்ளை கண்டிப்பாக என்னை விட்டுட்டு போய் சாப்பிட்ருக்கவே செய்யாது. அந்த பிள்ளைக்கு தெரியுமா, பாவம்மா அந்த பிள்ளை. ஏமா அப்படி நீலாம் இருக்க?
இங்கே பாரு, பேசாமல் போயிரு. ஏத்தே சொல்லுங்க தேவை எனக்கு புரியுற மாதிரி. இல்லை நம்ம குடும்பத்துக்குன்னு ஒரு வாரிசு இருக்கணும்டா. உன் பேசுகிற பேச்செல்லாம் சரியில்லை. என்ன நீ அவளுக்கு இல்லைன்னு சொல்லும்போது வேற ஒரு பையன் பொண்ணை பார்த்து கல்யாணத்தை முடிச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சிச்சு. நீ ஏன்டா அவதான் அவதான்னு இருக்க?
என் வாழ்க்கையெல்லாம் உங்களுக்கு ஒரு விளாட்டா இருக்குல்ல அப்பத்தா.